வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இப்போ அரசியல் களம் மத்தியிலும் சரி நம்ம மாநிலத்திலும் சரி ரொம்பவே தீவிரமாக அண்ட் வந்து அனல் பறக்க போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் துணை குடியரசுத் தலைவரோட வேட்பாளரையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ ஒரு தமிழர் அப்படின்றது தான் மத்தியிலும் மாநிலத்திலும் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். c p radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி பாஜகவோட மிகப்பெரிய அரசியல் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. தமிழரை வந்து துணை குடியரசுத் தலைவராக வந்து நியமிச்சா இதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் அவங்க ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. c p radhakrishnan அவர்கள் யாரு, அவரை எதுக்காக இப்ப துணை குடியரசுத் தலைவராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதனோட எதிர்வினையா எதிர்கட்சியில இருந்து யார் துணை குடியரசுத் தலைவரா வந்து போட்டியிட போறாங்க அப்படின்றத பத்திலாம் தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நாட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில் இன்ஃபோ வீடியோ நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது info three sixty six. First, துணை குடியரசுத் தலைவரோட தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்றதுக்கு நம்ம சேனல்லையே ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அது எப்படி நடக்கும் அப்படின்றத லிங்க்ல நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், அந்த வீடியோவை பாருங்க. இப்போ துணை குடியரசுத் தலைவராக வந்து போட்டியிட போறாங்க. அதாவது என்டிஏ கூட்டணியில இருந்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது c p radhakrishnan அவர்கள். c p radhakrishnan அவருக்கு இப்ப அறுபத்தெட்டு வயசாகுது. திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பிறந்த அவரு சந்திராபுரம் அப்படின்ற ஊர்ல தான் வந்து வளர்றாரு. அவர் பேர்ல இருக்கக்கூடிய அந்த சிபி அப்படின்றதுக்கு பின்னாடியே வந்து ஒரு காரணம் இருக்கு. அதாவது அவர் பிறந்த ஊரான சந்திராபுரம் அந்த பேரோட முதல் எழுத்தும் அவரோட அப்பா பேரான பொன்னுசாமி அந்த பேரோட முதல் எழுத்தும் சேர்த்துதான் c p radhakrishnan அப்படின்னு அவரோட பேரே வந்து அவர் மாத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பதினாறு வயசுலயே R S S இயக்கத்துல வந்து தன்னோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம முதல்ல ஜனதா கட்சியில வந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சியில வந்து பணிபுரிய ஆரம்பிச்சாரு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா c p radhakrishnan அவர்கள் பிஜேபியோட மாநில தலைவராகவுமே இருந்திருக்காரு. இப்ப கோயம்புத்தூர்ல வந்து பிஜேபிக்கு நிறைய பலம் இருக்கு அப்படின்னா, மக்களோட ஆதரவு இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது c p radhakrishnan அவர்கள் தான் அப்படின்னுமே இப்ப வரைக்கும் பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜார்க்கண்டோட கவர்னராகவுமே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தெலுங்கானாவோட கவர்னரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பதவியை ராஜினாமா பண்ணக்கப்புறம் அந்த பொறுப்பும் வந்து c p radhakrishnan அவர்கள்கிட்ட தான் கொடுக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம புதுச்சேரியோட துணைநிலை ஆளுநர் பதவியுமே கூடுதலா வந்து c p radhakrishnan பார்க்க வேண்டியதா இருந்தது. ஸோ ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லயுமே மகாராஷ்டிராவோட கவர்னரா வந்து பணிபுரிஞ்சுகிட்டு இருக்காரு. ஸோ ஓவராலா c p radhakrishnan அவர்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய அனுபவங்கள் இருக்கு. துணைநிலை ஆளுநராகவும் சரி ஆளுநராகவும் சரி பாஜகல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவரோட எலெக்ஷன் டைம்ல அவர் மக்கள் மத்தியில அவருக்கு இருக்கக்கூடிய பலத்தை வந்து பெரும்பான்மையா காட்டியிருக்காரு. ஸோ அவரை வந்து இப்ப குடியரசு துணைத் தலைவரா நியமிச்சோம் அப்படின்னா அவர் ஒரு தமிழர் முக்கியமா. ஸோ அவரை வந்து இப்ப வேட்பாளரா நிறுத்தி அவர் ஜெயிச்சுட்டாரு அப்படின்னா தமிழ்நாட்டுல பாஜகவால ஒரு மிகப்பெரிய கால் ஊன்ற முடியும் அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜினால தான் ஒரு தமிழரை வந்து இப்ப துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா வந்து என்டிஏ கூட்டணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. இப்ப தமிழரான c p radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவரா வந்து வேட்பாளரா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிகளுமே வந்து ஆதரவு தெரிவிக்கணும், அவர் ஒரு தமிழர் அப்படின்றதுனால. இல்ல அப்படின்னா ஒரு தமிழரே வந்து தமிழருக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அந்த தேர்தல்லையே வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணல, இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து அவமதிக்கிறாங்க, தமிழர்களை வந்து ஆதரிக்கல அப்படின்னு இதை வச்சுமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பிளே பண்ணுவாங்க, இதை வச்சும் ஒரு அரசியல் ஆதாயத்தை தான் தேடுவாங்க பிஜேபி அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஆக மொத்தம் c p radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டுல பாஜக ஒரு மிகப்பெரிய ஆதாயம் ஏற்படுத்தணும் அப்படின்னும் மிகப்பெரிய கால் ஊன்ற வேண்டும், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு டாக் இருக்க சமயத்துல இப்ப இந்தியா கூட்டணி, அதாவது எதிர்கட்சியில இருந்து யாரை வந்து வேட்பாளரா அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. இப்ப அந்த பேர்ல வந்து அடிபடக்கூடிய ஒருத்தர் யாருன்னா திருச்சி சிவா அவர்கள் தான் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. சோ இவரை வந்து அவரும் நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்றனால, ஒரு தமிழர் அப்படின்றதுனால அவரை வந்து நிறுத்தணும் அப்படின்னா இது இன்னும் வந்து அனல் பறக்க இருக்கும், இன்னும் போட்டி வந்து ரொம்பவே கடுமையா இருக்கும். தமிழர் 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 தமிழரை எதிர்த்து போட்டியிட போறாங்க, இதுல யார் வெற்றி அடைய போறாங்க, யாருக்கு வந்து ஆதரவு இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பாக்குற மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டில் திருச்சி சிவா அவர்கள் தான் வந்து எதிர்கட்சியில இருந்து அனௌன்ஸ் பண்ணக்கூடிய துணை குடியரசு தலைவர் வேட்பாளரா அப்படின்றது அபிஷியலா அனௌன்ஸ் பண்றதுக்கு இன்னும் சில நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு அப்படின்ற சமயத்துல ஆஹ் எல்லா கட்சிகளுமே வந்து இந்த ஒரு விஷயத்துல பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு தமிழரை நிறுத்தினா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் தமிழரையும் அண்ட் தமிழரையும் எதிர்த்து எதிர்த்து போட்டியிட வைக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிறத பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.